சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தமிழகத்தை உலுக்கும் மீண்டும் ஒரு சம்பவம் வந்து அரங்கேறிருக்கு சார். அந்த கள்ளச்சாராயம் மூலியமா வந்துட்டு பலி எண்ணிக்கை வந்து கடந்த வருடம் போலவே இந்த வருடம் வந்து நாலு பேர் வந்து இறந்திருக்காங்க சார் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். மேலும் ஒரு பத்து பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிச்சுக்கா வந்து தகவலாக வந்துட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்குல்ல, அது வந்து க சாராயத்தையும் ஒழிக்காது, மதுவிலக்கு ஒழிக்க பண்ண மாட்டாங்க, போதைப் பொருளையும் தடுக்க மாட்டாங்க. சும்மா சீன் போடுவாங்க, அதை மட்டும்தான் செய்வாங்க. கூப்பிட்டு வைப்பாங்க அதிகாரிகள் மட்டத்தில் வந்து போதைப் பொருளை இது அழிக்கிறதுக்கு இல்லை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் இந்தந்த மேலே மீட்டிங் நடத்தணும்னு சொல்லி பின்னாடி கோர்ட்டில் போய் சப்மிட் பண்ணுறதுக்கு சில ஆதாரங்களை தயார்படுத்துவாங்க, அவ்வளோதான். ஆக்கப்பூர்வமாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. மதுவை ஒழிக்கணும்னா திமுக ஒழிச்சா யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு நல்லது, ரைட்டு. யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? திமுக காரங்களுக்கு தான் பாதிப்பு. சாராய ஆலைகள் நடத்துறது அத்தனை பேருமே திமுக காரன் தான். படப்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலையை தவிர பாக்கி அத்தனையுமே திமுக காரங்களுடைய தான். ஒரே ஒரு ஆலயம் திருமழிசை பக்கத்தில் இருக்கிறது காங்கிரஸ்காரங்களுடையது, பாக்கி எல்லாம் திமுக காரங்க தான். அப்போ திமுக காரங்களுக்கு பண மழையாக கொட்டக்கூடிய அந்த சாராய ஆலைகளை எப்படி அவங்க மூடுவாங்க? அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. இந்த இந்த தர்மபத்தினி kanimozhi இருக்குல்ல, இது வந்து முன்னாடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டதுன்னு சொன்னாங்க. இப்போ குறைஞ்சிட்டாங்களோ? அந்த இளம் விதவைகள், அந்த தாலி இருக்கக்கூடிய தமிழச்சிகளுடைய எண்ணிக்கை இப்போ அதிகமாயிட்டா அதிகமாக ஆகி போச்சுதே. அதை விட இளைஞர்கள் எல்லாம் மது போதைப் பொருளில் அடிமையாகி எல்லாமே கஞ்சா, மெத்தபெட்டமின் இந்த மாதிரிப்பட்ட இதுக்கெல்லாம் அடிமையாகிட்டு இருக்கேன். தினசரி அங்கங்கே கிடைக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பேருக்கு, அதாவது பா மாற்ற இந்த போதைப் பொருளை மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறை வந்து இது வரைக்கும் அந்த அங்கே பிடிச்சாங்க இங்கே பிடிச்சாங்கன்னு பாருங்கள், வராது. எங்கேயாவது ஒரு இடத்துல கஞ்சா பிடிச்ச மாதிரி ஒரு கணக்கில் காணிப்பாங்க. அந்த போ இந்த இந்த மெத்தபெட்டமின் மாதிரியான இது இருக்குது பாருங்கள், அதை இவங்க சிந்தட்டிக் ட்ரக்ஸு அதுக்குள்ளாலே இவங்க கண்டுபிடிக்கவே மாட்டாங்க இவங்க. ஏன்னா இவங்களுக்கு உத்தரவே கண்டுபிடிக்க கூடாதுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் வாய்மொழி உத்தரவாக அது இருக்குது. அதனால் அதை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதை மீறி இங்கே கண்டுபிடிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? மத்திய போதை த பொருள் தடுப்பு பிரிவு போதை போலீஸார். அவங்க வந்து தான் இங்கே வந்து ஏதாவது பிடிச்சா மட்டும்தான் அது வெளியே தெரியுது, இல்லை வெளியே தெரிய மாட்டாங்க. அப்படின்னா போலீஸ்காரங்க கை கட்டப்பட்டுள்ளது. அதனால் அவங்க எதுவுமே அவங்களால ஒன்றுமே செயல்பட முடியாது. திமுக திமுக ஆட்சிக்கு வந்தாலே போதைப் பொருளாக இருந்தாலும் சரி தான், கள்ளச்சாராயம் காய்க்கிறதா இருந்தாலும் சரி தான், தரங்கட்டு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தான் அது ஓடுங்கிறது உலகத்துக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் எடுத்தீங்கன்னா மரக்காணம் எக்கியார் குப்பம், மணக்கா மரக்காணம் பக்கத்தில் எக்கியார் குப்பங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் மட்டுமே மரக்காணம் பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய எக்கியார் குப்பம்ங்கிற ஒரு சின்ன கிராமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதத்தில் கிட்டத்தட்ட முதல் வாரத்தில் ரெண்டாவது வாரம்னு எடுத்துடுங்க, அந்த சமயத்தில் அங்கே நடந்த ஒரு விஷயம், கள்ளச்சாராயம் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு அந்த கிராமத்தில் மட்டுமே, சின்ன கிராமத்தில் பதிமூணு பேர் செத்து போயிட்டாங்க.
முதலமைச்சரெல்லாம் வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தாரு பாருங்க. பத்து லட்சம் ரூபா கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தவர்களுக்கு நேரில் போய் பார்த்து ஆறுதல் எல்லாம் சொல்லி பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்கல்ல, அந்த சம்பவம் தான். அதை தொடர்ந்து அப்படியே நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் பக்க பக்கத்தில் பெருக்கரணை, பெரம்பாக்கம் இந்த ரெண்டு கிராமத்துலேயும் வந்து அதே டைமில் தான் இங்கேயும் கள்ளச்சாராயம் குடிச்சு எட்டு பேர் செத்து போயிட்டாங்க. அப்போது மரக்காணம் பக்கத்தில் அந்த எக்கியார் குப்பத்தில் இறந்த பதிமூணு பேர், இங்கே பெருங்கரணை அப்புறம் பெரும்பாக்கம் இந்த ரெண்டு பக்கத்துலேயும் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து இப்போ எட்டு பேர், மொத்தம் இருபத்தோரு பேர் இறந்தாங்க. அதே காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்னு எடுத்துடுங்க. அதில் இருந்த இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்ன பாடம் கற்றது? ஒரு மண்ணும் கற்றுக்கல. நோக்கம் அதை வந்து தடுக்கணும்னு இருந்தால் தடுத்திருப்பாங்க, அப்படி தானே? அப்படியெல்லாம் தடுத்திருந்தா இப்போ ஏதாவது நடந்திருக்குமா? இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கள்ளக்குறிச்சியில் வந்து நாலு பேர் செத்தாச்சு. நான் அதாவது நாலு பேர் செத்தாச்சுன்னா என்ன அர்த்தம்? நாலு தமிழச்சிகள் வந்து தாலி அறுத்தாச்சு. அடுத்து பத்து பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்போ இன்னும் சாகாமல் இருக்கிறதுல, சீரியஸாக இருக்கிறதுல பத்து பேர் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் திரும்பி வாராங்கன்னு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா குடிச்சிருக்கிறது வந்து கள்ளச்சாராயம். அது வந்து கள்ள கள்ளச்சாராயம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த மருந்தை உள்ளே ஏற்றுனாலும் அது வேலை செய்யாது. முத மதுபானம் உள்ளே போயிட்டுனாலே வேலை செய்யாது. நீங்கள் கொடுத்த மெடிசன் அதை உடம்பு ஏற்றுக்கிட்டதுனால தான் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். இயல் இயல்பான விஷயம் இது, யதார்த்தமாக சொல்கிறேன். அதனால் இதில் இன்னமும் நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் தான் அது சாவி எண்ணிக்கை முத மூணுன்னாங்க, இப்போ நாலுன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம வெளியாகி உங்கள் கையில் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அது எட்டாக இருக்கா ஒன்பதாக இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பத்து பேர் அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க ஆஸ்பத்திரின்னு நமக்கு தெரியல. இதுதான் நிலவரம். ஒரு கையால் ஆகாத ஒரு அரசாங்கம். கல்வராயன் மலையில் வந்து கள்ளச்சாராயம் அடிக்கிறதுல அங்கே ஒரு பெரிய இதே நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து எல்லாருக்கும் தெரியுது. நாம் அங்கே பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு காதுக்கு வரைக்கும் அது வந்து சேர்ந்துச்சு. ஆனால் தமிழக காவல்துறைக்கு மட்டும் இன்னுமே போய் சேரலைன்னா அதுக்கு ஒரு கேலி கூத்தா இல்லையா? தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். கை கட்டப்பட்டிருக்கு. எல்லாமே திமுக காரங்க அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க தான் பண்ணுறாங்க. அந்தந்த ஏரியாவை நீங்கள் இந்த வட்ட செயலாளர் வண்டுமுருகன்லேருந்து எல்லாருமே இந்த வேலையில் கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க, மாமூல் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி நீங்கள் வந்து தடுப்பீங்க? போலீஸ்காரங்க எப்படி தடுப்பாங்க? திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தாங்க திமுகவினுடைய இந்த கரை வேட்டி கட்டினவங்க அதை எம்ஜிஆர் ஒழிச்சார் ஒழிச்சார். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், சர்வ சாதாரணமாக பாருங்கள். நேற்றுக்கு ஒருத்தர் நல்ல போதையில் சென்னையில் நல்ல போதையில் அவன் வந்து நடு ரோட்டில் வண்டியை விட்டுட்டு தூங்குறான். இவன் என்ன செய்வீங்க நீங்கள்? காரை அப்படியே நிப்பாட்டிட்டு அவன் பாட்டுக்கு ப காருக்குள்ளே கிடந்து தூங்கிட்டு நடந்தான். வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் இது என்ன என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு கையால் ஆகாத முதலமைச்சர் வந்தது தான் காரணம். வேறு என்ன காரணம் சொல்லுங்கள்? Annamalai மாதிரி ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தால் இந்த மாதிரிலாம் நடு ரோட்டில் காரை விட்டுக்கிட்டு திமுக கொடியை கட்டி வச்சுட்டு காரில் கட்டி வச்சுட்டு தூங்க முடியுமா?
நடக்குமா இதெல்லாம்? இல்லை ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது இது நடந்துச்சா? நடக்கலைல்ல. அப்படின்னா இந்த முதலமைச்சர் லாய்க்கில்லாத முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் தொடர்ந்து இது மாதிரியான கள்ள இன்னும் பாருங்க, இன்னும் பத்து லட்ச ரூபா கொண்டு கொடுக்க போவார். ஏற்கனவே கொடுத்த பயங்கர விவாத பொருள் ஆனதுனால அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சொல்ல முடியாதுங்க, அறிவிப்பாங்க பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க. கள்ளச்சாராயம் இல்லை, சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. ஆனால் இது எல்லாமே பாவ மூட்டைகள்ங்கிறத இந்த ஸ்டாலின் காரு வந்து புரிஞ்சுக்கணும் முத. இது எல்லாமே உங்களுடைய வாரிசுகளை தான் பாதிக்கும். ஏன்னா இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ள ஆள் நம்ம, இந்து இந்துக்கள்லாம் நம்ம, அதனால் நம்ம அப்படி நம்ம யோசிக்கும்போது அது அப்படி தான் நமக்கு புரியுது. அதனால் சொல்கிறேன், இதெல்லாம் பெரிய பாவங்க. அதாவது படி படின்னு சொல்லி ஊர் ஊராக பள்ளிக்கூடத்தை திறந்து தெரிஞ்சார் கர்ம வீரர் காமராஜர். ஆனால் அவங்க ஆட்சியெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கருணா குறிப்பாக கருணாநிதி முதலமைச்சராக முறை என்ன பண்ணார்? குடி குடின்னு சொல்லிட்டு தெரு தெருவாக கள்ளுக்கடையை திறந்து வச்சார். அதுக்கு பிறகு சாராய கடை, அதுக்கு பிறகு அடுத்த கடை, அதுக்கு பிறகு மலிவு விலை மதுக்கடை, இதுவும் அவர் தான் கொண்டு வந்தார். மலிவு விலை மதுக்கடைன்னு கொண்டு வந்தார். இன்னைக்கு பாருங்கள், சாராய க சாராய ஆலைகள் நடத்துகிற அது வேற. ஜெகத்ரட்சகெல்லாம் வந்து ரெண்டு சாராய ஆலை அனுமதியே இல்லாமலாம் நடத்திட்டு இருந்திருக்காரு. இதை மாதிரி திமுக காரன் எத்தனை பேர் அங்கெல்லாம், அதாவது பெரிய தலைவர்கள் சாராய ஆலையை வந்து ரை அனுமதியே இல்லாமல் பண்ணால் அது கள்ளச்சாராய கணக்கில் வராது. என் ஊரில் எவனாவது விற்றுட்டு கிடந்தால் அது கள்ளச்சாராய கணக்கில் வரும், ஆனால் வெளியே தெரியாது. இப்படி எவனாவது குடிச்சிட்டு செத்தா மட்டும்தான் கள்ளச்சாராயம் அங்கே விற்கிறதே வெளி உலகத்துக்கு தெரியுது. தமிழகம் முழுக்க அப்போ கள்ளச்சாராயம் பட்டி தோட்டியெல்லாம் க தலைவிரித்து ஆடுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. தமிழகம் முழுக்க வந்து போதை பொருள் கலாச்சாரம் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. என்ன நடக்கும்? தமிழர்கள் எந்த எதை நோக்கி போகிறாங்க? இளைஞர்கள் எதை நோக்கி போகிறாங்க? இளைஞருடைய எதிர்காலம் என்ன? அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? இந்த தலைமுறையே நாசமாயிட்டு அப்போ அடுத்த தலைமுறை சுத்தம். இதை தான் அந்த ஓங்கோல் குடும்பம் எதிர்பார்க்குது. அதை தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க எந்த காலத்துலையும் எல்லாம் தடுக்கவே மாட்டாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.